வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. மேதகு ஒரு திரைப்படமா? இதையெல்லாம் எதிர்பார்த்து போகாதீங்க, இந்த படம் உங்களை ஏமாற்றும். அதை பற்றி தான் பேச போகிறோம். பொதுவாக ஒரு திரைப்படம்னா அதில் சூடு பறக்கிற மாதிரி வசனங்கள் இருக்கணும், காதல் காட்சிகள் இருக்கணும், காதல் பாடல்கள் இருக்கணும், அப்புறம் நகைச்சுவைகள் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அதை ஒரு படமாக இப்போ உள்ள மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அப்படியான எந்த ஒரு காட்சியுமே இந்த படைப்பில் இருக்காது. முதல்ல இது படம் இல்லை, ஒரு படைப்பு. ஒரு மாவீரனோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை அப்படியே எடுத்து திரையில காமிச்சிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் ஆக்ஷன் சீக்வன்ஸ், சுவாரஸ்யமான திருப்பங்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக இந்த படம் உங்களை ஏமாற்றும். ஆனால் இந்த படைப்பு தமிழீழத்தை பற்றினது, தமிழீழத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேதகு வே பிரபாகரன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற புரிதலோட படம் பார்க்க போகிறவங்கள இந்த படம் கொஞ்சம் கூட ஏமாத்தாது. நீங்கள் என்ன எதிர்பார்த்து அந்த படத்துக்கு போனீங்களோ அதை விட ஒரு படி அதிகமாகவே தமிழீழம்னா என்ன, அங்கே நடந்த அரசியல், அதன் பின்னணி, அதன் பின்னணியில் இருந்தவங்க, இதை பற்றின மொத்த விவரத்தையும் உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டும் இந்த படைப்பு. அடுத்ததா அண்ணன் சீமான் அவர்களோட சர்ச்சைக்குரிய பேச்சு.
அது தொடக்கத்திலே அதை தடுத்து நிறுத்தலைன்னா அது தேவையில்லாத சிக்கல்களை கொண்டு வரும்.
ஆமாம், உண்மைதான், அவர் அப்படி சொல்லியிருக்காரு. அது எப்போ சொல்லியிருக்காருன்னா, மேதகு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது the rise of Karikalan அப்படின்ற ஒரு குறும்படத்தை அவங்க வெளியிடும்போது அதில் இடம்பெற்றிருக்க சில காட்சிகள் வந்துட்டு அவருக்கு உண்மையாக படலை. அதனால தான் அவர் அந்த கருத்தை அப்படி பதிவு பண்ணியிருந்தார். அவர் அப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம், வீழ்ந்து விட்ட ஒரு தேசிய இனம், தன்னோட உரிமைக்காக நினைவு தெரிஞ்சதுலேருந்தே போராடிட்டு இருக்க ஒரு இனம், தன்னோட இன எழுச்சிக்காகவும் தன்னோட உரிமைக்காகவும் போராட ஆரம்பிச்சிருக்க இந்த சமயத்துல தமிழ் தேசியம் அப்படிங்கிற கோட்பாடும் தத்துவமும் ஒரு மிகப்பெரிய ஆளுமையை சுத்தி தான் நகருது. அதுதான் மேதகு வே பிரபாகரன் அவர்கள். இதுல மையப்புள்ளியே அவர் தான். ஒருவேளை இந்த படைப்பு தலைவரோட பிம்பத்தை தவறா சித்தரிச்சிருச்சுன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். அது தமிழ் தேசியத்தோட மையப்புள்ளியையே அழிச்சிடும். மையப்புள்ளியை அழிஞ்சிருச்சுன்னா ஒரு பாதை இல்லா வட்டமா மாறிடும். இப்படியான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் அண்ணன் சீமான் அவர்கள் இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். பிரபாகரன் அவர்களை தப்பா சித்தரிக்கவும் அவரை பத்தின தப்பான பிம்பத்தை உருவாக்குறதுக்கும் பெரிய கூட்டமே சுத்திக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் அண்ணன் சீமான் அவர்கள் இதை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மேதகு வெளியான பிறகு அதை பார்த்துட்டு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத கொஞ்சம் கேளுங்க.
உலக அரங்கில் எம் இனம் ஒரு அழிவின் விளிம்பில் அவமானத்தின் ஒரு இழிவான சாட்சியமாக நின்று கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு ஆவணமாக இந்த படத்தை நான் பார்க்கிறேன். வரவேற்று இதற்கு பேராதரவு அளிக்கும் போதுதான் இது போன்ற படைப்புகள், இது போன்ற எத்தனையோ நமக்கு ஆன நிகழ்வுகள் இருக்குது, அதையெல்லாம் நம்ம படைக்க முடியும். இன்னும் தம்பிகள் படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதெல்லாம் திரைக்கு வரும்.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும் இல்லை, படத்தை எடுத்த கிட்டு அண்ணா அவர்களுக்கும் தான் இது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அவரோட இந்த படைப்பு தான் சொல்ல நினைச்சதை கணக்கச்சிதமாக சொல்லி முடிச்சிருக்கு அப்படிங்கிற மனநிறைவு அவருக்கு இப்போ வந்திருக்கு. அதை அவர் படம் எடுக்கும்போது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கதைக்களம் அந்த அளவுக்கு பேசியிருக்குது மக்கள் மனசுல. இப்போ நாம மேதகு படைப்போட காட்சிக்குள்ள வருவோம். இந்த படைப்போட மொத்த அச்சாணியே ஒரே ஒரு வசனம் தான். அந்த வசனம் தான் படைப்பு மொத்தத்தையும் இயக்குது. அதுதான் உண்மையாவே தலைவரை போராளியா மாத்தினதும் வழி நடத்தினதும் அப்படின்னு சொன்னா மிகையாகாது.
அப்பா,
சொல்லுப்பா.
நாங்க ஏன் திருப்பி அடிக்கேல?
நாம ஏன் திரும்ப அடிக்கல? இந்த ஒற்றை வசனம் படைப்பு மொத்தத்தையும் இயக்கும். அதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். கோஸ் பம்புன்னு சொல்லுவாங்க, அதாவது சிலிர்க்கிறது, உடம்பு சிலிர்க்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த வசனத்தை கேட்கும்போது உங்க உடம்புல நிச்சயமா சிலிர்க்கும். தலைவரை பத்தின ஆவணப்படம் எடுக்கிறத தன்னோட வாழ்நாள் கனவா வச்சிருந்த கிட்டு அவருக்கு இது மிகப்பெரிய மனநிறைவை கொடுத்துருக்கும். அவரு என்ன சொல்ல நினைச்சாரோ, எப்படி சொல்ல நினைச்சாரோ அதை அப்படியே சொல்லியிருக்காரு. அது அப்படியே வந்திருக்கு. இது வரைக்கும் தமிழீழம் பத்தி மற்றவங்களுக்கு இருந்த புரிதல் இந்த மேதகோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு மாறும். இதை விட கொஞ்சம் அதிகமா தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் உங்களை தூண்டும்னு நான் நம்புறேன். நான் உறுதியா சொல்றேன், மேதகு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்க ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஈழத்தோட வரலாறு என்ன, இல்ல தலைவர் பிரபாகரனோட வரலாறு என்ன, வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத படிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுவீங்க, அந்த புத்தகங்களை தேடுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அதுக்கான ஒரு தூண்டுதலையும் ஆரம்ப புள்ளியும் கிட்டு இந்த மேதகுன்ற படைப்பு மூலியமா சிறப்பா செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் நிறைய பேர் மேதகு பார்க்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்க இதை பார்க்கணும்னா பிஎஸ் வேல்யூ அப்படிங்கிற ஓடிடி தளத்துல நீங்க சப்ஸ்கிரைபர் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. Pay per view pay per view அப்படிங்கிற ஆப்ஷன்ல போயிட்டு நீங்க வெறும் எழுபது ரூபா கட்டினீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்க எத்தனை முறை வேணாலும் இதை பார்க்கலாம். கண்டிப்பா பாருங்க, பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. தமிழீழத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா படிக்க ஆரம்பிங்க. நன்றி.
அடிச்சாதான் திரும்பி பார்ப்பேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.